Welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான சமையல் என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஆல், இன்னைக்கு லஞ்ச் மெனு ரொம்ப சிம்பிள் லஞ்ச் மெனு. இன்னைக்கு வந்து ஒன்லி லஞ்ச் வந்து அப்பாவுக்கு மட்டும்தான். எங்கள் ஹஸ்பண்ட்க்கு மார்னிங்கே பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் நான், கலந்த சாதம் மாதிரி. ஏன்னா இன்னைக்கு வந்து எங்களோட வெட்டிங் டே. வெட்டிங் டேக்கு நானும் என் பொண்ணும் ஒரையன் மால்ல ராஜதானில லஞ்ச் சாப்பிடணும்னு என் பொண்ணு கேட்டா, அவளோட நான் சேர்ந்து லஞ்சுக்கு ஒரையன் மால் போறேன். அப்பாவுக்கு மட்டும் என்ன ரெடி பண்ணியிருக்கேன்றதை உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காமிக்கிறேன். இப்போ அதை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கு உண்டான சமையலில் கேரட்டு, தேங்காய் போட்ட காய் இருக்குது, தொகையல் இருக்குது, தேங்காய் தொகையல், அதுக்கப்புறமா சாதம். எங்கள் ஹஸ்பண்ட் காலையில் ஆஃபீஸ் கிளம்பி போயாச்சு. அவருக்கு வந்து மினிமலாக ஒரு கலந்த சாதம் பண்ணி கொடுத்துட்டேன் நான்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதான் இன்னைக்கு லஞ்ச் மெனு. இதுக்கப்புறமா ஒரையன் மால் போயிட்டு வந்துட்டு சாயங்காலமாக நாங்கள் எப்பயுமே ரொட்டீனாக இந்த ஆசிரமில் குழந்தைகளுக்கு சாப்பாடு சர்வ் பண்ணுறதுன்றது அது ஒரு ப்ராக்டிஸ். நாங்கள் எல்லாருமே போவோம். அவ அந்த குழந்தைகளோட கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா என்ன ப்ரோக்ராம்ன்றது சோஃபார் நாங்கள் டிசைட் பண்ணல. எங்கள் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறமா he will tell எதுன்னு. ஏன்னா சாயங்காலம்னா டெய்லி ஹெவி ரெயின் பெய்யறது, வேற எங்கேயும் போகிறதுக்கு கூட முடியல எங்களால். எப்படி பிளான்றதை லேட்டர் நான் வீடியோவில் கண்டினியூ ஆகும். ஜூன் 5 வந்து எங்களோட வெட்டிங் டே. நான் அன்னைக்கு டே ஃபுல் ஷூட் பண்ணிட்டு உங்களுக்கு ஜூன் 6 அன்னைக்கு அப்லோட் பண்ணுவேன். இந்த என்னோட சப்ஸ்கிரைப் பண்ண இந்த குரூப்ல ஆர் இந்த வீடியோவை பார்க்குற எல்லா பெரியவாளும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஸோ உங்கள் எல்லா விஷஸும் எனக்கு ரொம்ப important. Thank you so much for your wishes. So இன்னைக்கு உண்டான வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா என்னோட வெட்டிங் டே vlog-ஆ தான் இருக்க போகிறது. குக்கிங் பெருசாக நான் கவர் பண்ணலை, சாரி ஃபார் that. இன்னைக்கு குக்கிங் கவர் பண்ணாததுனால சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் போரிங்காக ஃபீல் ஆனீங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நாள் எனக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க என்ஜாய் பண்ணுங்க. உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்க தயவுசெய்து லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ஜென்ரலி ஆல் ராஜதானிஸ் வந்து வெட்னஸ்டே அன்றைக்கி உமன்ஸ் ஸ்பெஷல்னு சொல்லிட்டு அன்றைக்கி உமன்ஸ் எல்லாருக்குமே 399 தான் மீல்ஸ் ரேட்டு. மற்ற நாள்லாம் 799 நினைக்கிறேன். வெட்னஸ்டே மாத்திரம் உமன்ஸ்க்கு வந்து 399 கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் எல்லாம் எனக்கு ஏன் பிடிக்கும்னாக்கா போய் உக்காந்தவுடனே சர்வ் பண்ணிவிடுவாங்க. நம்மளோ பசியில் போவோம், ரொம்ப நேரம் ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ண முடியாது. ஸோ அதனால் I prefer Rajdhani.
399ன்றதுக்கோசரம் எந்த மெனுலேயும் குறைச்சல் இருக்காது. இன்றைக்கி எல்லாமே ரிச்சாக இருந்தது. சமோசாலாம் கூட இன்றைக்கி அடிஷ்னலாக நான் ஃபீல் பண்ணேன். கம்ப்ளீட்டாக லேடிஸ் கிட்டி பார்ட்டி கேங்ஸ் எல்லாம் இன்றைக்கி எக்கச்சக்கமாக ஒரு 10 10 லேடிஸாக வந்திருந்தாங்க. ஃபுல் சேர்ஸ் புக் பண்ணிவிட்டு ஆல்ரெடி அவங்களாம் ரொம்ப ஃபன் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே எனக்கு ஆசையாக இருந்தது. அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லா லேடிஸுமே. இப்போ மாம்பழ சீசன்றதுனால ராஜதானியில் ஆம்ரஸ் வந்து இப்போ சர்வ் பண்ணுவாங்க. ரொம்ப எம்மியாக இருக்கும். மெனுலாம் ரொம்ப ஜாஸ்தி தான். கண்ணில் பார்த்த உடனே திகட்டி போயிடும். ஹெவியாலாம் சாப்பிடவே முடியாது. கொஞ்சம் சாப்பிட்டாலே ஹெவியாக இருக்கும். என் பொண்ணு என்னை வந்து வீடியோவில் கவர் பண்ணாத, நான் சும்மா சாப்பிட்ற மாதிரியே வீடியோ எடுத்துன்னு இருக்கேன், நான் பார்க்க மாட்டேன்னு ஒரே அடம் பண்ணின்னு இருக்கா. நிமிர்ந்து பாருன்னு பார்க்கவே இல்லை. ஒரு வழியாக சாப்பிட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டிதான். ஈவினிங் நாங்கள் 3 பேருமே ஆஷ்ரம்க்கு போயாச்சு. அவங்க சாப்பாடெல்லாம் ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணிட்டாங்க. குழந்தைங்கள 8 மணிக்கு சாப்பிட்றதுக்கு கூப்பிடுவோம் நாங்கள். ஒரு ஒரு குழந்தையெல்லாம் வர ஆரம்பிச்சிடுத்து.
பிருந்தா, ஷைனா பேகம், ரீத்திகா, ನಿಂದು ಜ್ಞಾನೇಶ್ವರಿ, ನಿಂದ ಹೆಸರೇನು? ಶಾಲಿನಿ. எங்களுக்காக இவங்க இந்த கேக் வாங்கியிருக்காங்க கட் பண்ணுறதுக்கு. எவ்வளோ பியூட்டிஃபுல் கேக்.
Thank you, thank you so much. Thank you.
ಮಕ್ಕಳ, ಇವತ್ತು ಮಾಲಾ ಮ್ಯಾಮ್ ಹಾಗೂ ಗಿರೀಶ್ ಸರ್ ಅವ್ರದ್ದು ವಿವಾಹ ವಾರ್ಷಿಕೋತ್ಸವದ ದಿನ. ಹಾಗಾಗಿ ಇವತ್ತು ಅವ್ರು ನಮಗೆ ಡಿನ್ನರ್ನ ಸ್ಪಾನ್ಸರ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅವ್ರಿಗೆಲ್ಲರಿಗೂ ನಾವು ಹ್ಯಾಪಿ ವೆಡ್ಡಿಂಗ್ ಆನಿವರ್ಸರಿ ಅಂತ ಹೇಳಿ ವಿಶ್ ಮಾಡೋಣ, ಓಕೆನಾ?
Thank you, thank you so much. ಇದಕ್ಕಿಂತ ಖುಷಿ ಬೇರೆ ಏನಿಲ್ಲ ಲೈಫ್ನಲ್ಲಿ. ನಿಮ್ಮ ಮುಂದೆ ಸೆಲೆಬ್ರೇಷನ್ ಮಾಡದೆ ಹ್ಯಾಪಿ ಆಗಿದೆ ನಾನು. ಕಟ್ ಮಾಡಿ ಬನ್ನಿ ಬಾ. Happy happy. Thank you. ಹೇಗಿದೆ, ಟೇಸ್ಟಿ ಆಗಿದೆಯಾ? ಯಾರಿಗಾದ್ರೂ ಎಜುಕೇಶನ್ ಬಗ್ಗೆ ಏನಾದರೂ ಹೆಲ್ಪ್ ಬೇಕಂದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಕೇಳಿ. I will come and help you all, okay?
ಅದೇ ಹೇಳ್ತಾರೆ, ಸ್ವೀಟ್ ತಿನ್ನಕ್ ಕಲಿಬೇಕು ಅಂತ ಅಲ್ವಾ? ಇಷ್ಟ ಇಲ್ವಾ ಸ್ವೀಟ್? ಯಾಕೆ ಸ್ವೀಟ್ ಇಷ್ಟ ಇಲ್ಲ?
ಇಲ್ಲ, ಏನು ತೊಂದರೆ.
ಸ್ವೀಟ್ ತಿನ್ನಿ, ಈ ಏಜ್ನಲ್ಲಿ ತಿನ್ಬೇಕು.
Start the prayer.
Yeah.